பிக் பாஸ் பல வருடங்களுக்கு முன்பு tamil ரசிகர்களுக்கு புதிதாக அறிமுகமான நிகழ்ச்சி. அதிலும் கமல்ஹாசன் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கின்றார் என்பதே பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கான ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். தொடர்ந்து 7 வருடங்களாகவே சூப்பராக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதோடு பொது விடயங்களையும் பேசி மக்களை கவர்ந்திருக்கின்றார் கமல்ஹாசன். ஆனால் கடைசியாக ஒளிபரப்பி முடிந்த 8வது சீசனை விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்கியிருந்தார். அவர் அவருடைய ஸ்டைலில் நிகழ்ச்சியை கொடுத்திருந்தார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான இந்த பிரமாண்ட நிகழ்ச்சியின் 8வது சீசன் இந்த வருடம் ஜனவரி மாதம் முடிவுக்கு வந்தது. விஜயில் ஒளிபரப்பான பிக் பாஸ் 8 சீசன் வேறொரு தொலைக்காட்சியான கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாகி வந்தது. மீண்டும் ஒளிபரப்பான இந்த பிக் பாஸ் 8 சீசனிற்கு டிஆர்பி குறைவாகவே வருகின்றதாம். எனவே மீண்டும் ஒளிபரப்பான பிக் பாஸ் 8 சீசனை ஒளிபரப்புவதை நிறுத்தியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.